Good morning friends. 10/1/2026 Karunya draw number பார்த்தீங்க அப்படின்னா 738க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தோன்னா 9ஆம் தேதி கொடுக்கல, 8ஆம் தேதி கொடுத்துருந்தேன். 8ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 075, அதாவது 705 பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 8 கொடுத்துருந்தேன், 9 பாஸ் ஆகிருக்கு. 75 அப்படின்னு 375 அப்படிங்கிறது 9ஆம் தேதி பாஸ் ஆகிருக்கு. இப்போ 8ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 2 பாக்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 07 வந்துச்சு அப்படின்னா 075 இல்லை 705 அப்படின்னு பாக்ஸில் கொடுத்துருந்தேன். நேற்று அதை பேஸ் பண்ணி தான் 37 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முத நாள் பார்த்தீங்க அப்படின்னா 4 3 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 2 பாக்ஸ் கொடுத்துருந்தா அந்த பாக்ஸு கீழே இருக்கக்கூடிய பாக்ஸை பேஸ் பண்ணி தான் 4 3 9. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4 3 4 இருக்குது, 4 3 3 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4 3 8 இருக்குது. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 3 9 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ரிசல்ட்டு 3 7 5, எகைன் 3 வந்திருக்கு, 3 7 0 இருக்குது. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 7 5 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ 2 நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏபி பாஸ் ஆகிருக்கு, 4 3 பாஸ் ஆகிருக்கு, 3 7 பாஸ் ஆகிருக்கு. நான் கொடுத்த அந்த 75 அப்படிங்கிறது நெக்ஸ்ட் டே பாஸ் ஆகிருக்கு. இதை பேஸ் பண்ணி 70ன்னு கொடுத்துருந்தேன், அது வந்து 75ஆக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்திருக்க சார்ட்டில் நேற்றைய ரிசல்ட்டு 375. அதுக்கு மொதல் நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 493 ரிசல்ட்டு 439. 439 நேற்றைய ரிசல்ட்டு 375.
அதுக்கு முந்தைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா 17 9 1 7, ரிசல்ட்டு 8 1 7. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 4 3 பாஸ் ஆகிருக்கு 439இல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 7 5 பாஸ் ஆகிருக்கு. நான் எப்போவுமே சொல்கிறது வந்து 9 வந்துச்சுன்னா 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி 4 3 இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா 99 9 அப்படிங்கிறது 3 7 9க்கு பதிலாக 5 3 7 5 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முந்தைய நாள் 7 1 7 ரிசல்ட்டு 8 1 7 அந்த மாதிரி தான் பாஸ் ஆகும். ஸோ அதனால் அந்த சார்ட்டில் பாருங்கள் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறது. அடுத்து இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4 3 9 பாஸ் ஆகிருக்கு. அந்த 3 பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா 3 5 7 டேரெக்டாகவே பார்த்தோம் அப்படின்னா 3 5 7 ரிசல்ட்டு 375 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரே நம்பரில் 4 7 5 3 9 8 அப்படிங்கிற அந்த ஒரு நம்பரில் 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 4 3 9 பாஸ் ஆகிருக்கு. 7 5ஓட 3 பாஸ் ஆகிருக்கு. அதாவது இருக்கக்கூடிய 6 நம்பரில் 475 398ங்கிற 6 நம்பரில் 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 375 அப்படிங்கிறது 439 அப்படிங்கிறது. ஸோ மூணாவது நாள் பார்த்தோம் அப்படின்னாலும் அந்த 6 நம்பரை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, இருக்கலாம். அதனால் அதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 75 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னைக்கு எகைன் 7 வந்துச்சுன்னா 78 வரலாம். எகைன் 75க்கு பதிலாக 78 அப்படின்னு பாஸ் ஆகலாம் பிசியில். இல்லை 87 அப்படிங்கிறது பாஸ் ஆகலாம். 75க்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 78, 87 இல்லை 85, 75ங்கிறது 85 இல்லை 58. நேற்று 75ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 78 பாஸ் ஆகணும் அப்படியே, இல்லை 87, 58 அல்லது 85. 4 வந்துச்சுன்னா 46 அல்லது 64.
டபுள்ஸ் வந்துச்சுன்னா 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 3 7 5, 3 7க்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 99 இருக்குது. இங்கே 3 9க்கு கீழே பார்த்தோம்னா 99 இருக்குது. அதனால் டபுள்ஸ் வந்துச்சுன்னா 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46 6 வந்துச்சுன்னா 3 7 5, 3ஓட பவர் 8, 7ஓட பவர் 4 அல்லது 2, 5ஓட பவர் 9. இப்போ 8 கன்ஃபார்மாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 8 வந்துச்சுன்னா 8 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 8 4ஓட 9 அல்லது 6 வர சான்சஸ் இருக்கும். 46 58 86. இப்போ 8 6 4, 8 5 6 இல்லை 8 9 6 அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். என்னோட சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் நம்பர் 8 4 9 இந்த 3 நம்பரை பேஸ் பண்ணி வரலாம். 3 7 5 கண்டிப்பாக 8 வர்றதுக்கான சான்சஸ் அல்லது 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் சார்ட்டில் இருந்து 8 அல்லது 4 பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுக்கலாம். என்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத சார்ட்டில் இருந்து நீங்கள் பாருங்கள். 4 நம்பர் 3 நம்பர் அப்படிங்கிறத விட என்ன நம்பர் இப்போ 8 வரும் அப்படின்னா 8ஓட என்ன நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னு பாருங்கள். 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 8 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 2 வந்துச்சு அப்படின்னா 2 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டு 4 பாஸ் ஆகிருக்கு. நேற்று ஏ போர்டு 3 பாஸ் ஆகிருக்கு. அது கீழே பார்த்தோம் அப்படின்னா 2 இருக்குது. ஸோ ஏ போர்டு 2 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 29 27. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 25 21 28. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 28 இருக்குது. இதுக்கு மேலே 28 இருக்குது. ஸோ ஏ போர்டில் 2 வந்துச்சுன்னா 28 26 பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். 22 வரும்னு நினச்சிங்கன்னா 228 அல்லது 282.
Okay friends, confirm numbers அப்படிங்கிறது இல்லை. சார்ட்டில் எப்படி பாஸ் ஆகிருக்குன்னு தான் கொடுத்துருக்கேன். வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே வந்துட்டுருக்கு. இப்போ நேற்று கொடுத்ததுலையும் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்த சார்ட்டில் 48 இருக்குது, 22 இருக்குது, 21, 26 இருக்குது. ஆல்ரெடி 18, அதாவது 8 1 7ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நேற்று 35 பாஸ் ஆகிருக்கு. இதில் 48, 44, 22, 26, இங்கேயும் 28 இருக்குது. ஸோ 2 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 26, 21, 28 அப்படிங்கிற நம்பர்ஸ். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 21, 28, 2 8 6, 26. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 26, 2 8 6. ஸோ அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.